SMART திரை நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். பொன்னியின் செல்வன் திரைப்படத்துக்கு அப்புறமா வரலாற்று நாவல்களை தழுவி இனிமேல திரைப்படங்கள் வரலான்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பிரம்மாண்ட இயக்குனரான சங்கர் அவர்கள் சு வெங்கடேசன் ஐயா எழுதின வேள்பாரி நாவலை மையமா வச்சு சரித்திர திரைப்படத்தை உருவாக்க போறாருன்னும் இதற்கான திரைக்கதைகள் எல்லாம் எழுதி முடிக்கப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது. சில தினங்களுக்கு முன்னாடி இயக்குனர் சங்கர் அவர்கள் வலைதளத்துல ஒரு பதிவிட்டிருந்தாரு. வேள்பாரி நாவலுடைய காப்புரிமையை வாங்கிட்டதாகவும் நாவல்ல வர சம்பவங்கள் வெவ்வேறு படங்கள்ல காட்சிகளா இருக்கிறது வருத்தமா இருக்கு, நாவல்ல இருந்து காட்சிகளை எடுத்தா சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில வேள்பாரி நாவலை மையமா வச்சு எடுக்க போற திரைப்படத்துல நடிகர் விக்ரம், நடிகர் சூர்யா இவங்க ரெண்டு பேரையும் நடிக்க வைக்க டைரக்டர் விரும்புறதாகவும் இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் பரவிட்டு இருக்குது. படம் ஒரு பேன் இண்டியா மூவியா உருவாக போகுது. இதுல மற்ற மொழி நடிகை நடிகர்களும் இருக்காங்க. அந்த விவரங்கள் எல்லாம் சீக்கிரமே அப்டேட் செய்யப்படும். நடிகர் சூர்யாவும் விக்ரமும் இதுக்கு முன்னாடி பிதாமகன் திரைப்படத்துல இணைந்து நடிச்சிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. மலையாளத்துல லேடி சூப்பர் ஸ்டாரா இருக்கிறவங்க தான் நடிகை மஞ்சு வாரியர் அவர்கள். இப்பவும் ரொம்ப பிஸியா நிறைய படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் படங்கள்ல தொடர்ந்து நடிக்கிறது சம்பந்தமா ரொம்ப நெகிழ்ச்சியோட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுஷின் அசுரன் படத்துல நடிக்க கதை சொன்னதும் கதை ரொம்ப பிடிச்சது, அந்த படத்துல நடிச்சேன். அஜித்தோட துணிவு படத்துல நடிக்கிறதுக்கான அழைப்பு வந்ததும் மகிழ்ச்சியோட ஓகே சொல்லி அந்த படத்துலையும் நடிச்சேன். இந்த படங்களை தொடர்ந்து ரஜினிகாந்தோடைய வேட்டையன் படத்துல நடிக்கவும் வாய்ப்பு வந்தது. ரஜினியோட நடிக்க போறதா இயக்குனர் சொன்னதும் ரொம்பவும் மகிழ்ச்சியான. தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த், அஜித், தனுஷ்னு முன்னணி கதாநாயகர்களோட நடிக்க வாய்ப்பு கிடைச்சத பெரிய பரிசா கருதுறேன். ரஜினிகாந்த், அஜித் குமார்லாம் பெரிய நடிகர்களா இருந்தாலும் ரொம்பவுமே அடக்கமா இருந்தாங்க. எனக்கு இது ஆச்சரியத்தை கொடுத்தது. அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்துல வெளியான மனசிலாயோ பாடல்ல இவங்க ஆடின நடன காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வைரலாகிக்கிட்டு இருக்குன்றதும் குறிப்பிடத்தக்கது. மலையாள லேடி சூப்பர் ஸ்டாரை பத்தி பார்த்தோம். இப்போ தமிழ் லேடி சூப்பர் ஸ்டாரை பத்தி பார்க்கலாம். தமிழ் திரையுலகத்துல ரொம்ப முன்னணி கதாநாயகியா இருக்கிறவங்க தான் நடிகை நயன்தாரா அவர்கள். மலையாளம், தெலுங்குல நிறைய படம் நடிச்சிருக்கிற இவங்க ஜவான் திரைப்படத்தின் மூலமா ஹிந்தி பக்கம் போயிருக்காங்க. ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதுக்கே 10 கோடிக்கு மேல சம்பளம் வாங்குறதாவும் சொல்லப்படுது. திருமணமாகி 2 குழந்தைகளுக்கு தாயானதுக்கு அப்புறம் கூட இவங்களுடைய மார்க்கெட் குறையவே இல்லை. தொடர்ந்து இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்காம். இவங்களை விளம்பர படங்களை நடிக்க வைக்கணும்னு நிறைய கம்பெனிகள் ஆர்வமா இருக்காங்க. இந்த நிலையில ஒரு விளம்பர படத்துல இவங்க நடிக்கிறதுக்கு 5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்கன்ற மாதிரியான தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருந்தது. இந்த விளம்பரத்துல 50 நொடிகள் மட்டுமே இவங்க நடிக்கிறாங்க. அதற்கான சம்பளமே 5 கோடி ரூபாய் கேட்டதாகவும் அந்த சம்பளத்தை குறிப்பிட்ட கம்பெனி கொடுத்துட்டதாகவும் சொல்லப்படுது. இதுவரை எந்த நடிகையும் இப்படி கமர்ஷியல் விளம்பரங்களுக்கு இவ்வளவு பெரிய தொகையை சம்பளமா வாங்கினதே இல்லையா. நடிகை நயன்தாரா இப்போ தொழிலதிபராக இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.
சமீபத்துல திரைக்கு வந்து ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற படம் தான் லப்பர் பந்து. இந்த படத்தை தமிழரசன் பச்சைமுத்து அவர்கள் இயக்கியிருக்காரு. படத்துல நடிகர் ஹரிஷ் கல்யாண், நடிகர் அட்டகத்தி தினேஷ், நடிகை சுவாதிகா, சஞ்சனா அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. பட நிகழ்ச்சியில நடிகர் ஹரிஷ் கல்யாண் பேசும்போது, எனக்கு கிரிக்கெட் விளையாடுறது பிடிக்கும், கிராமத்து கதையம்சம் கொண்ட படங்கள்ல நடிக்க ஆர்வமா இருக்கு. இந்த ரெண்டையும் சார்ந்து லப்பர் பந்து படம் அமைஞ்சது. படத்தை ரசிகர்கள் கொண்டாடுறது மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு நல்ல வெற்றி படத்துக்காக நான் ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தேன். அது இப்போ நடந்திருக்கு. என்னோட அப்பா எதையும் தலைக்கு எடுத்துட்டு போகாத, இதயத்துல வச்சுக்கன்னு சொல்லுவாரு. வெற்றிய என் இதயத்துல வச்சிருக்கேன். தியேட்டர்ல ரசிகர்களோட படம் பார்த்தேன். அப்போ ஒருத்தர் படம் பார்த்துட்டு 2 மடங்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொன்னாரு. அதுதான் உண்மையான வெற்றின்னு நெகிழ்ச்சியோட பேசியிருக்காரு நடிகர் ஹரிஷ் கல்யாண். நடிகர் சத்யராஜ், நடிகை பிரியா பவானி சங்கர் இவங்க சேர்ந்து நடிச்சிட்டு இருக்கிற படத்துக்கு ஜீப்ரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துல தெலுங்கு நடிகர் சத்யதேவ், கன்னட நடிகர் தனஞ்சயான்னு நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. ஈஸ்வர் கார்த்திக் அவர்கள் இயக்கத்துல உருவாகிக்கிட்டு இருக்கிற இந்த படம் 3 மாநிலங்கள்ல 3 கதைகளை கொண்ட பேன் இண்டியா மூவியா உருவாகிக்கிட்டு இருக்கு. படக்குழுவினர் படத்தை பத்தி பேசும்போது, அரசின் அதிகாரமிக்க உலகத்துல நடக்கிற நிதி குற்றங்களை ஆராயிறது தான் இந்த படத்தினுடைய கதைக்களம். ரசிகர்களுக்கு முற்றிலும் புதிய அனுபவமா இந்த படம் இருக்கும். நம்ம சுத்தி நடக்கிற பெரும் நிதி குற்றங்கள்ல நமக்கு அறிஞ்சிடாத பக்கங்களை சொல்ற ஒரு அதிரடி சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமா இது உருவாகிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த திரைப்படம் தீபாவளிக்கு திரைக்கு வருமா? திரைப்பட ரசிகர்கள்ல சிலர் ஃபேண்டசி மூவிஸ்க்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சிலர் ஆக்ஷன் மூவிஸ்க்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சிலர் நார்மலா இருக்கிற ஃபேமிலி டிராமாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா எல்லா கைண்ட் ஆஃப் சினிமா ரசிகர்களையும் தன் பக்கம் வர வைக்கக்கூடியது தான் ஹாரர் மூவிஸ். தமிழ்ல வர்ற ஹாரர் திரைப்படங்களை நிறைய கலாய்ச்சாலுமே கூட கமர்ஷியல் ரீதியா அந்த திரைப்படங்கள் வெற்றியை தான் சந்திக்குது. அதனால தான் பெரும்பாலான நடிகர் நடிகைகள் இந்த படங்கள்ல நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. தமிழ்ல நிறைய பேய் படங்கள் வந்து வசூலையும் அள்ளிக்கிட்டு இருக்கு. இப்போ முன்னணி கதாநாயகிகள் நிறைய பேர் பேய் படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. யார் யாரு எந்தெந்த படத்துல நடிக்கிறாங்கன்றத இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கதனா தி வைல்ட் சோர்சர் அப்படின்ற ஒரு பேய் படம் மலையாளத்துல தயாராகிக்கிட்டு இருக்கு. இது தமிழ், தெலுங்கு, ஹிந்தியிலையும் வெளியாகுமா. இந்த திரைப்படத்துல ஏற்கனவே அருந்ததி, பாகமதி, திகில் படங்கள்ல எல்லாம் நடிச்சு ரசிகர்களை பயமுறுத்தின நடிகை அனுஷ்கா அவர்கள் நடிக்க இருக்காங்க. ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய படமா தான் இது இருக்கும். நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த காஞ்சனா திரைப்படம் ஒரு வெற்றி படமா அமைஞ்சது. அதை தொடர்ந்து காஞ்சனா திரைப்படத்தின் அடுத்தடுத்த பாகங்களும் வெளிவந்தது. இப்போ காஞ்சனா திரைப்படத்தின் 4வது பாகம் உருவாக போகுதான். இந்த திரைப்படத்துல நடிகை பூஜா ஹெக்டே அவர்களை நடிக்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடந்துட்டு இருக்காம். நடிகர் சந்தானம் அவர்கள் நடிப்புல 2023வது வருஷம் திரைக்கு வந்த பேய் படம் தான் டிடி ரிட்டர்ன்ஸ். இந்த திரைப்படத்தின் 2வது பாகங்கள் இப்ப தயாராகிக்கிட்டு இருக்கு. இதுல கதாநாயகியா தி கோட் திரைப்படத்துல நடிச்ச மீனாட்சி சௌத்ரி அவர்கள் நடிக்க போறாங்களாம்.
நேஷனல் கிரஷ்னு சொல்லப்படுற நடிகை ராஷ்மிகா மந்தானா ஹிந்தி நடிகரான ஆயுஷ்மான் குரானுக்கு ஜோடியா ஒரு ஹிந்தி பேய் படத்துல நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் ரெண்டு காலகட்டங்களுக்கு நடுவில் இருக்கிற ஒரு வித்தியாசமான காமெடி பேய் படம். இதை தமிழ், தெலுங்குன்னு பேன் இண்டியா மூவியா உருவாகிக்கிட்டு இருக்கு. யாரெல்லாம் ராஷ்மிகா மேமுடைய ஹாரர் மூவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம அடுத்த செய்தியை பார்க்கலாம். தெலுங்குல ஓதெலா 2 அப்படின்ற ஒரு பேய் படம் உருவாகிக்கிட்டு இருக்கு. இதுல நடிகை தமன்னா அவர்கள் நடிக்கிறாங்க. ஆன்மீக அம்சங்களோட தயாராகிற இந்த திரைப்படத்துல நடிகை தமன்னா நாகக்கன்னியா நடிக்கிறாங்களாம். அனந்தோ பிரம்மா அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலமா கதாநாயகியா அறிமுகமானவங்க தான் நடிகை தாப்சி அவர்கள். இது ஒரு ஹாரர் மூவி. இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமா இருந்தது. இப்போ இந்த படத்தினுடைய இரண்டாவது பாகம் உருவாக போகுதான். இந்த படத்திலையும் நடிகை தாப்சி அவர்களை நடிக்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்காம். இதுவரைக்கும் நீங்க பார்த்ததுலயே இது மாதிரி ஒரு ஹாரர் த்ரில்லரை நான் பார்த்ததே கிடையாதுன்னு எந்த படத்தை சொல்லுவீங்க? உங்களுக்கு ஃபேவரேட்டான ஹாரர் மூவிஸ் எல்லாம் சொல்லிட்டு போங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணட்டும்.